நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் குருமூர்த்தி. ஓராண்டில் மரம் வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் நிறைய சந்தேகம் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிற கிளையை வெட்டுறதுக்கு உங்கள் கத்தி கொடுவான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா ஷார்ப்பாக தீத்தி எடுத்துக்குங்க. ஏன்னா உங்கள் கொடுவா சரியில்லைனாலே அங்கே பட்டை வந்து அதிரும். அதிர்ந்துச்சுனாலே உங்களுக்கு மரம் துளுக்கிறதுக்கான வாய்ப்பு குறைஞ்சிரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மரத்தில் ஒரு 10 அடி 15 அடி ஹைட்டில் கிளை இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம அந்த மரத்தை வெட்டி எடுத்த பிறகு அதனோட அடியிலேருந்து துளுத்து வரும். பொதுவாக வந்து பூவரச மரம், இந்த தேக்கு மரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய மரத்தை வெட்டினதுக்கப்புறம் அடியில் 4 5ன்னு துளுத்து வரும். நிறைய பூவரச மரம்லாம் நிறையவே வரும், தேக்கு தான் கம்மி வரும். அதில் ஒரு 1 இல்லை 2 தான் நமக்கு வந்து அந்த கட்டையிலே விட முடியும். மீதிலாம் வேஸ்ட்டு தான். ஸோ அந்த மீதி இருக்கிறதுல 1 2 நல்லாயிருக்கும். அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வேறு இடத்துல வச்சு வளர்த்துடலாம். ஒரே வருஷத்துலேயே உங்களுக்கு ஒரு நல்ல மரம் வந்துடும். ஒரு 5 வருஷத்தில் அந்த மரம் டிம்பருக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்பா வெட்டிட்டு இருக்காரு பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அங்கே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தோட வேர் அது வந்து ஒரு கிணறு, சரியில்லாத கிணறு, குட்டை மாதிரி இருக்குது. அந்த கிணத்துல கரையில் நட்டதுனால அந்த கரை சரிஞ்சு அந்த வேர் வெளியே தெரிஞ்சு அதுலேருந்து துளுத்து அந்த கிளை தான் அது. ஸோ இந்த கிளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கிற கிளை வந்து ஒரு மினிமம் 10 அடி, மேக்ஸிமம் 15 அடி, எவ்வளோ ஹைட் வேணாலும் இருந்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாதிரி சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு பிவிசி பைப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸ் மினிமம் இருக்கணும். மேக்ஸிமம் ஒரு 3 இன்ச்சு, 3 இன்ச்சு 3.5 அந்த சைஸ் கூட இருக்கலாம், பிரச்சனை இல்லை. அதான் ஸ்டார்டிங் சைஸ் வந்து மினிமம் 2 இன்ச்சு பிவிசி பைப் அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மரம் நட்டு அது துளிர் வந்த பிறகு மறுபடியும் அடுத்த வருஷம் ஒரே வருஷத்துலேயே ஒரு உங்கள் மண்ணை பொறுத்து ஒரு சில இடத்துல வந்து ஒரே வருஷத்துலேயே மரம் நல்லா வளர்ந்துடும். ஸோ அடைச்சிக்கும். அப்புறம் அடுத்த வருஷம் பருவ மழை வரும்போது காற்று புயல் மழை வந்துச்சுன்னா அந்த மரம் தொப்புன்னு கீழே விழுந்துடும். ஏன்னா ஒரு வருஷத்தில் அது தன்னோட வெயிட்டை தாங்கிக்கிற அளவுக்கு வேர் வளர்ந்துருக்காது. அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நல்லா பெரிய 2 இன்ச்சு சைஸில் கொண்டு வந்து நடுங்க. அப்போ தான் சேஃப்டியாக இருக்கும். ஆனால் அதனோட தலை மேலே இருக்கிற வெயிட் அது தாங்கணும். ரெண்டாவது அதை தழை கழிக்கிறதுக்கு காவாத்து பண்ணுறதுக்கு நாம் மேலே ஏறணும்னா நம்மளோட வெயிட்டையும் சேர்ந்து தாங்கணும். அதுக்காக அந்த சைஸ் மினிமம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கொடுவாவை நல்லா ஷார்ப்பாக தீத்தி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மரத்தை கட் பண்ணுங்க. கிளையை நல்லா சேஃபாக கட் பண்ணுங்க, காயம்படாமல். அதுக்கு கட் பண்ணுற இடத்துல காயமாக இருக்கணும், வெளியில் பட்டெல்லாம் அதிரக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக அதை பார்த்து கட் பண்ணிங்கன்னா போதும். அந்த கிளையை வந்து வெட்டி எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த மாதிரி சைடில் நிறைய கிளைங்க மோஸ்ட்லி அந்த மாதிரி நல்லா சரடாக வருதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. சைடில் கிளைங்களே இருக்காது, சரடாக போகும். ஒரு 10 அடி 15 அடிக்கு அந்த மாதிரி கிளையை தேர்ந்தெடுத்துருங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த சைடில் கிணத்து பக்கம் கொஞ்சம் பெண்டாக இருந்ததுனால அந்த பெண்டான இடத்துல ஒரு கிளை கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி மோஸ்ட்லி நல்லா வரக்கூடிய கிளைங்கள்லாம் வராது. சைடில் துளுத்தாலும் ஆரோக்கியமாக இருக்காது அது. ஆனால் இதில் அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அது வந்து அந்த சாஞ்சதுனால தான். ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கிளைய வந்து காயம்படாமல் அதோட அரைக்கி வெட்டிடணும். அந்த கிளை சைஸ் இருக்குது இல்லைங்களா, ஸோ அந்த கிளை சைஸுக்கு அந்த கிளையில் காயம்படாமல் அரைக்கி வெட்டணும். இப்போ எப்படி வெட்டுறாருன்னு பாருங்கள். அந்த மாதிரி கிளைய பெரிய கிளைக்கு காயம்படாமல் இதை சேஃபாக கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டிங்கன்னா மீதிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மற்றதெல்லாம் சும்மா லேசாக தான் இருக்கும், அதெல்லாம் சிம்பிளாக தான் இருக்கும். அந்த மரம் வந்து கிளை எங்கே பிரியுதோ அதோடு கொண்டு போயிடுங்க. மேக்ஸிமம் 15 அடி வரைக்கும் கூட பிரச்சனை கிடையாது. சில பேர் காற்றுல சாஞ்சிரும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ஒரு 2 அடி ஆழத்துக்கு கீழே நோண்டிடுவோம், பள்ளம் நோண்டி நடுவோம். அந்த 2 அடி ஆழத்துக்கு வேறாயிடும், மீதி 13 அடி தான் உங்களுக்கு வெளியே இருக்கும். ஸோ அதனால் அதை பற்றிலாம் நீங்கள் பிரச்சனை பட தேவையில்லை. அதேமாதிரி 2 வருஷத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரி நம்ம தழை கழிப்போம். ஸோ அதனால் மரம் வந்து அந்தளவுக்கு காற்றுல சாஞ்சிடாது, ஹைட்டை பற்றி பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி சுற்றி தட்டிடுங்க. அது வந்து அந்த கிளை போய் எங்கே ரெண்டாக கிளை பிரியுதுன்னு பாருங்கள். நல்லா கிளை பிரியிற இடத்த போய் துண்டாக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான், ஒரு கிளை ரெடி ஆகிடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதான் 3 கிளை இதுனா ஏன்னா ஒரு பர்த்டேவோட நினைவாக வந்து நடுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழனியில் இல்லை, வீட்டில் நடுறோம். ஸோ வீட்டு மனையில் நட போகிறோம், அதுக்காக தான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மூணையும் இந்த மாதிரி நமக்கு எப்படி எத்தனை வேணாலும் நடலாம். நீங்கள் தேன்றதை கட் பண்ணி எடுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு குழி வந்து முன்னாடி நாளே எடுத்துருங்க. குழி எடுத்து கொஞ்சம் ஆற போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு 2 அடி மண்ணோட ஆழத்தை பொறுத்து, உங்களுக்கு எந்த அளவு இருக்கத்தன்மை இருக்கோ அதை பொறுத்து ஒரு 2 அடி, மேக்ஸிமம் 2 அடின்றது ரொம்ப அதிகம், ஓகே தான். அந்த 2 அடி மண்ணை எடுத்து குழி எடுத்துருங்க. குழி எடுத்துகிட்டு எரு கலந்து போட்டாலும் நல்லாயிருக்கும் அந்த குழிக்குள்ளே. அப்புறம் கிளை வந்து வெட்டின பகுதியில் வந்து சாணம் தடவுங்க. அந்த வெட்டுப்பட்ட வாயில் வந்து பச்சை சாணி, பசுமாட்டு சாணம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தடவுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் இந்த நம்ம வந்து மோஸ்ட்லி மழை நாளில் தான் இங்கே மரம் நடுவோம். அது என்ன ஆகுனா மழை நாள்லேயே சம்டைம்ஸ் உச்சபட்ச வெயில்லாம் அடிக்கும். ஸோ அந்த டைமில் மேல் பட்டை வந்து காஞ்சிடும். மேல் பட்டை காஞ்சிடுச்சுன்னா மரம் துளிர் கட்டாது. அதில் வந்து ஒரு எறும்பு கூடு கட்ட ஆரம்பிச்சிடும், தங்கி அந்த மரம் வந்து ஓட்டை விழுறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகம். அதனால் பசுமாட்டு சாணத்தை வந்து நல்லா அந்த காய மரம் கிளைய கட் பண்ண பாருங்க, அங்கே வைங்க. நடுவில் கிளையில காயமாக இருந்தாலும் அங்கேயும் தடவி விட்டுட்டு எடுத்துகிட்டு போய் குழியில் வச்சு நட்டுடலாம். அந்த எரு குழி சொன்ன பார்த்தீங்கன்னா, பள்ளம் எடுத்ததுல இடத்துல எரு போட்டு தண்ணி ஊற்றி வச்சு கூட நடலாம். இல்லைன்னா வெறுமனே நடலாம், மரத்துக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. செடினா தான் அந்த மாதிரி யோசிக்கணும். அப்படியே டேரெக்டாக தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு கிளையை வந்து முடிஞ்ச அளவுக்கு சாய்ச்சி நடக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக நடுங்க. ஒரு சில கிளை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பெண்டாக இருக்கும். ஸோ அந்த பெண்டெல்லாம் எப்போ எந்த பக்கம் பொசிஷனில் வச்சா ஸ்டெடியாக இருக்கும்னு பார்த்து அந்த பெண்டை நிமித்தி நட்டுட்டிங்கன்னா மரம் வந்து வளரும் போது அந்த வளைவுலாம் இருக்காது. சின்ன கிளையில இருக்கிற அந்த குட்டி குட்டி பெண்டுலாம் வந்து மரம் பெருசாகிடுச்சுன்னா தெரியாது, ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும் மரம். அவ்வளோதான். வச்சுட்டு ஃபுல்லாக மண் தள்ளி நல்லா எவ்வளோ தண்ணி ஊற்ற முடியுமோ அந்த மண் வந்து சேராகிடணும். நம்ம கொட்டுற மண் வந்து ஃபுல்லாக சேராக லத லதன்னு இருக்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துக்கு ஈரம் காயக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். கொட்டி நல்லா மெரிச்சு காற்று போகக்கூடாது, ஈரம் காற்றுக்கிற அளவுக்கு நல்லா மெரிச்சு வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா மேக்ஸிமம் 15 நாளில் துளிர் விட ஆரம்பிச்சிடும்.
15 நாள் அதிகபட்சம் துளிர் விட ஆரம்பிச்சிடும். இதோ பாருங்கள், இப்போ நடுறோம் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் கூட பாருங்கள், கிளை எங்கே பிரிஞ்சிருக்கோ அங்கே வெட்டியிருக்கோம் பாருங்கள். சில பேர் வந்து மொட்டையாக வெட்டுவாங்க. அந்த மாதிரி மொட்டையாக வெட்டக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கிளையாக வெட்டுங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோத் இருக்கும். வெட்டிட்டு ஃபுல்லாக நம்ம உள்ளேயும் 2-3 வாளி தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ ஃபுல்லாக நட்டுட்டு தண்ணி நல்லா மேலேயும் நல்லா ஊற்றி விட்ருங்க. அடியில் போட்ட மண்ணும் நல்லா தண்ணி ஊற்றி சேராக்கி விட்டுட்டு மேலேயும் தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ அதே மாதிரி நம்ம எத்தனை கிளை இருக்கோ அத்தனை கிளையும் நட்டுவிட்டோம். எல்லா கிளையுமே அந்த பெண்டெல்லாம் பார்த்து கரெக்ட் பண்ணி நடுங்க. இது பாருங்கள், குட்டி குட்டியாக பெண்டு தெரியுது இல்லைங்களா இதில்? இதெல்லாம் இன்னும் ஒரு வருஷம் கழித்து பாருங்கள். 1 இயர், ஒரு 2 to 3 இயர்ஸில் பாருங்கள், மரம் வந்து நல்லா கொஞ்சம் பெருக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த பெண்டெல்லாம் தெரியாது. ஸோ அந்த கிளை பிரிஞ்சிருக்கிற எல்லா இடத்துலையும் சாணம் தடவிட்டு நட்டுடலாம். இப்போ எல்லா கிளையும் நட்டாச்சு. ஒரு 1 மந்த்து கழித்து இது எப்படி துளிர் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.